ஈரோட்டில் ஏலச்சீட்டு நடத்தி 5 லட்சம் ரூபாய் வரை மோசடி செய்த திமுகவை சேர்ந்த பெண் நிர்வாகி மீது தற்போது புகார் அளிக்கப்பட்டுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஈரோடு மாவட்டம் பவானி வடக்கு திமுக மகளிரணி துணை அமைப்பாளராக இருப்பவர் சுமதி. இவர் அந்த பகுதியில் 5 லட்சம் ரூபாய்க்கான ஏலச்சீட்டு நடத்தி வந்துள்ளார். 20 மாத ஏலச்சீட்டில் 19 மாதம் முடிவடைந்த நிலையில் 5 லட்சம் தர வேண்டிய நபர் ஒருவருக்கு சுமதி பணம் தராமல் இழுக்கடித்து வந்ததாக தெரிகிறது. கடந்த 2 ஆண்டுகளாக பணம் தருவதாக கூறி மோசடியில் ஈடுபட்டு வந்த அவர் தொடர்ந்து பணம் கேட்டு வந்தால் தனக்கு கட்சி செல்வாக்கு இருக்கிறது, கொலை செய்து விடுவேன் என்று மிரட்டியுள்ளார். இது தொடர்பாக பாதிக்கப்பட்டவர் ஈரோடு மாவட்ட SP அலுவலகத்தில் இது தொடர்பாக புகார் கொடுத்துள்ளார். புகாரின் அடிப்படையில் திமுக நிர்வாகி சுமதி மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று SP உறுதியளித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதேபோல திமுக நிர்வாகிகள் அடிக்கடி சிக்கி வருவது முதலமைச்சர் MK.STALIN ஐ எரிச்சல் அடைய வைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.